அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை. இது வந்து ரெண்டு பேர் வந்து வலை கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பாலமுருகன் அப்படின்ற ஒரு ஒருத்தரும் ஆனந்தகுமார் அப்படின்ட்டு. ஸோ வலை என்ன அப்படின்னா, இதில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ரஃப் போடுவோம். நாற்பது எம்எம் திக்னஸில் போட்டு வலை வந்து ஒரு அஞ்சரை கிலோ ஆறு கிலோலாம் கொடுப்போம். ஏன்னா பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறது பார்த்தா தெரியும், ரெண்டு விரல் போகிறது. திட்டமான மீன்கள்லாம் தண்ணிக்குள்ளே இருக்கும். மீதியெல்லாம் நமக்கு நல்லா இந்த ரெண்டு விரலுக்கு மேலே இருக்க எல்லா மீனுமே படக்கூடிய ஒரு வீச்சு வலை தான் இது. எத்தனை ஃபீட் அப்படின்னா ஃபோர்டீன் ஃபீட்டு, பதினாலு அடி வீச்சு வலை இது. நாற்பது எம்எம் திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேட்ச் போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மட்டும் போட்டிருப்பேன். மீதி இருக்கக்கூடிய, அதாவது லாஸ்ட்லேருந்து நான் சொல்கிறேன், அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து புரிஞ்சுங்க. ஃபஸ்ட் பேட்ச் வந்து rough, second batch nice, third பேட்சும் வந்து கொஞ்சம் நைஸ், திக்னஸ் கம்மியாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய மூணு பேட்சுமே வந்து திக்னஸ் ஜாஸ்தியானது, ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. நம்ம வந்து ஃபார்ட்டி எம்எம் திக்னஸ் தான் கொடுக்குறோம். ஃபிஃப்டிலாம் இருக்குது, ஆனால் அதுக்கு இன்னும் கூடுதலாக வெயிட் ஆட் பண்ணுவோம். அதாவது ஒரு நண்பர் கிட்டதால ஏழு கிலோ ஆறரை கிலோ கிட்ட இருந்தால் பாருங்க, அந்த மாதிரியான வெயிட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை வேகமாக போனாலும் வலை தள்ளாது. இப்போ வந்து ஆந்திரா சைட்லாம் இப்போ வந்து தண்ணி தள்ளுற மாதிரி ரொம்ப ஃபோர்ஸாக போகுதுங்க, அந்த இடத்துல பயன்படுத்தலாம். அங்கெல்லாம் ரொம்ப பெரிய மீன் பிடிக்கிறதுனால நம்ம அதில் வந்து மூணு விரல் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நூலில் மூணு விரல் பயன்படுத்தலாம். அந்த மாதிரியான ஏரியாவுக்கு வெயிட் வந்து ஒரு குறைஞ்சது ஆறு கிலோ போடலாம். ஆனால் இங்கே நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து தமிழக பகுதியில் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வரைக்குமே நம்ம இந்த இந்த வலை வந்து நார்மலான வலை, நீங்கள் இதே பயன்படுத்தலாம். ஏன் இந்த இடத்துல மூணு இடத்துல நைஸ் போகிறீங்க சார், இங்கே மீன் வந்து குழி கித்தி குத்தி கீச்சிடாதா அப்படிலாம் நிறைய பேர் கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க. ஆனால் நார்மலாகவே ஃபிஷர்மேனுங்களாம் எப்படி மீன் போடுவாங்க, அதாவது மீனவர் நண்பர்கள்லாம் எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அந்த கரவலை வாட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடியவங்க. இதெல்லாம் நம்ம அவங்க கூட பழக்கத்தில் நண்பர்கள் கிட்ட கற்றுக்கிட்ட வார்த்தைகள் தான். அதாவது கரவலை வாட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் சைடில் ஓரத்தில் இருக்கிறவங்க கறிக்காக, அதாவது வீட்டு குழம்புக்காக பயன்படுத்துவாங்க. அப்போ என்ன பண்ணால் இந்த சைஸே எடுத்துகிட்டு போவாங்க, ரெண்டு விரலே அவங்க எடுக்க மாட்டாங்க. கட்டை விரல் சைஸில் இருக்கக்கூடிய வலையில ஒரு ஒன்று ரெண்டு ஒரு ஏழு பேட்ச் போட்டிருந்தா கூட ஒரு மூணு பேட்ச் வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். ஒயிட் கலர் வலை நம்ம பார்த்துருப்போம் கட்டை விரல்ல ஒரு இருபது இல்லை பத்தொம்போது எம்எம் திக்னஸில் இருக்கும். அந்த வலையை போட்டு கீழே வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு எம்எம் நம்ம போகிற கட்டை விரல் கிரீன் வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம வந்து பதிமூணு அடி வந்து கட்டை விரல் பார்த்தீங்கன்னா கிரீன் வலை தான் கொடுப்போம். நிறைய பேருக்கு தெரியும். இந்த வலை வந்து நிறைய பேர் வாங்கியிருக்காங்க நம்மகிட்ட. இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு எம்எம் சொன்னது. இந்த வலையில லாஸ்ட் பேட்ச் மட்டும் ஒன்றை போட்டுட்டு மீதி பேட்ச்லாம் வந்து நைஸாக போடுவாங்க. இது வந்து பத்தடி வலை ஒரு நண்பருக்காக. எதுக்கு அந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, அதில் வந்து இந்த ஆறா மீன், அப்புறம் இந்த குறவை மீன் சொல்கிறது, அப்புறம் இந்த விரால் மீன்கள் அதுவுமே அதில் படும். ரொம்ப திட்டமானது எல்லாமே அதில் பட்டுடும். ஆனால் இந்த வலையில் அப்படி கிடையாது. ரொம்ப பொடி இல்லாமல் இந்த விலாங்கு மீன், ஆறா மீன்ல கொஞ்சம் பெருசாக இருக்கிறது படும். ப்ளஸ் வந்து ஜிலேபி மீன்கள், அப்புறம் வந்து கெண்டை மீன்கள்லாம் வந்து படக்கூடிய ஒரு அழகான வலை தான் இந்த வலை. மூணு பேட்ச் வந்து ரஃப் போட்டு கொடுத்துருக்கோம். வெயிட் வந்து இது கரெக்டாக எவ்வளோ இருக்குது அப்படின்னா நாலு எட்டுநூறு இந்த வலையோடைய வெயிட்.
ஈயம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி சார் போடுறதுங்க. ஒவ்வொரு வலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஃபிஷர்மேன்களுக்கு கம்பேரிசன் பண்ணும்பொழுது அவங்க வந்து ஒரு ரொம்ப கட்டு மரத்தை வந்து வாடுறதை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பெருசாக இருக்கும், ரொம்ப நைஸ் போட்டு கலந்து தூக்கி வீசுருவாங்க. இந்த மழை மீன்கள்லாம் அப்படி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பாண்டிச்சேரியிலே பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்ககிட்ட போய் நம்ம வலை வாங்கினாலுமே ஃபுல்லாக நம்ம என்ன மெத்தடில் அவங்க போட்டு தர சொன்னாலும் பண்ணி தருவாங்க. ஆனால் நம்ம உள்கையெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த தமிழக பகுதியில் நிறைய பேர் கேட்கறதுனால உள்கயிறு வந்து ரெண்டரை சைஸ் திக்னஸில் கொடுக்குறோம். பார்த்தா அவங்களுக்கு தெரியும் ரெண்டரையில் இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த அளவுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் சின்னதாகவே பயன்படுத்துவாங்க. ஏன்னா கடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குச்சி இதெல்லாம் வந்து அதிகப்படியாக கிடக்காது. வேணா இப்போ வந்து பாண்டிச்சேரி கடலில் பார்த்தீங்கன்னா நிறைய குப்பைகள் அவங்க வலையில எடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி குப்பைகள் தான் நிறைய இருக்கும். ஆனால் இப்போ தமிழக பகுதியில் இந்த மாதிரி கரம்பு அந்த மாதிரி பில் கட்டெல்லாம் இருக்குல்ல, அதுக்காக இது யூஸ் பண்ணுறாங்க. அதனால இந்த சைஸே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கேட்குறவங்க மட்டும் நம்ம சைஸ் மாற்றி கொடுத்துக்குவோம். அதிலே வந்து அது ஃபோர்டீன் ஃபீட்டு. இப்போ இந்த வலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தகுமார் என்ற ஒரு நண்பர் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வலை வந்து பதினோரு அடி தான், லெவன் ஃபீட் தான் வலை. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு அறநூறு இருக்கும் வெயிட். அது இது இது வந்து நார்மலாகவே இந்த வலை எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நடந்து விசுறதுக்கு. அதாவது நீங்கள் ஒரு இடுப்பு அளவு தண்ணியில் இறங்கிட்டு நீங்கள் நடந்து வீசிக்கிட்டே போகலாம். சார் கை வலிக்குமா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு. ஆக்சுவலாக ஒரு மூன்றரை கிலோ நம்ம கேப்பபிலிட்டிக்கு வந்து எல்போவில் வச்சுக்கலாம். அதாவது இப்படி எல்போவில் இப்படி எல் ஷேப்பில் வச்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். அப்படியே டக்கு டக்குன்னு விசிறிக்கிட்டே போயிடலாம். இதை பாருங்க, பட்டு நீங்கள் பிரிச்சுட்டு பாருங்க. இது மாதிரி பிரித்து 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 த்ரோ பண்ணினே போகலாம். வலையும் பெருசாக இருக்கும். இது வந்து நான் உள்கயிறு எத்தனை பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நான் வந்து ஒரு பதினாலு உள்கயிறு வச்சு கட்டியிருக்கேன். ஈயம் வந்து ஒரு ஏழு ஏழு தள்ளி கட்டியிருக்கேன். அந்த மாதிரி நம்ம மாற்றி கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலையுமே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ரெண்டு பேட்ச் ரஃப் போட்டுட்டு ரெண்டு பேட்ச் நைஸ் போட்டு ஒரு பேட்ச் நான் வந்து ரஃப் போட்டிருக்கேன். அது கை பிடிக்கிற இடத்துல மட்டும் ரஃப் போட்டிருக்கேன், மீதி ரெண்டு பேட்ச் நைஸ். ஏன் இந்த மாதிரி போடுறாங்க, இதனால போடுறதுனால என்ன பலன் அப்படின்ற இந்த வீச்சு வலை நண்பர்கள் கேட்கலாம். இல்லை வீச்சு வலை புதுசாக பழகக்கூடியவர் கேட்கும்பொழுது கைக்கு அடக்கமாக இருக்கும். அதாவது ஒரு பதினாறு அடி பதினஞ்சு அடியுமே நம்ம இது இந்த வலையில ரோல் பண்ணிக்கலாம். பதினெட்டு அடியை கூட இந்த மாதிரி நைஸ் போட்டோம்னா ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் பதினெட்டு அடியில் இந்த மாதிரி நீங்கள் ரஃப் போட்டு என்ன பண்ணுங்க, கையில் அடங்கவே அடங்காது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ரெண்டு பேட்ச் போட்டுட்டு ஒரு மூணு பேட்ச் இந்த மாதிரி சைஸில் இது மாதிரி பண்ணுறது. வலை மீன் கிழிக்குமா சார்? கண்டிப்பாக மீன் பட்டா கிழிக்கும் தான். அதனால தான் நம்ம இந்த ரெண்டு பேட்ச் மட்டும் மூணு பேட்ச் மட்டும் ரெண்டு பேட்ச் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், லாஸ்ட் பேட்சில் மட்டும் இந்த ரஃப் போட்டிருக்கோம். சார் இந்த எனக்கு வந்து இந்த திக்னஸ் நைஸ் வேணாம் சார், எனக்கு ஃபுல்லாகவே ரஃப் போட்டு கொடுத்துருங்க சார், நான் வந்து பார்த்துக்கிறேன் சார் வலை வந்து. ஆனால் நான் அதுவே பரவாயில்ல சார், எங்கள் வெயிட் எனக்கு தான் பிரச்சனை சார் அப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன ஒன்றுனா வலை வந்து உடையாது, அதாவது நல்லா விரிஞ்சு விழாது. ஒரு அஞ்சு கிலோ வெயிட் போட்டதால அந்த அஞ்சு கிலோ வெயிட் இந்த ரஃப் நரம்பு என்ன பண்ணால் அப்படியே அலைக்கும், அந்த காற்றுல வந்து அலைய ஆரம்பிக்கும், தள்ளும் அப்படியே. ஸோ அதனால தான் நான் ஒரு மிலிட்ரி நண்பர் கேட்டிருந்தேன். ஆனால் அவர் வந்து ஃபுல்லாக ரஃப் தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா அவர் வந்து பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறனால அதனால இதை பயன்படுத்திட்டோம். ரஃபே ஃபுல் ரஃப். இப்போ இந்த வலை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல் ரஃப் இருக்கு பாருங்க. ரொம்ப இது வந்து ஃபுல் ரஃப். ஆனால் இதுக்கு வெயிட் வந்து கரெக்டாக நாலரை கிலோ நாலே முக்கால் கிலோ வந்துடும். இது ஓகே தான். பட் என்னன்னா நல்ல வலை வந்து உடஞ்சி நல்லா தள்ளாமல் வந்து விழணும் அப்படின்னா இந்த மாதிரி நைஸ் வந்து போடணும். இது வந்து அதிகப்படியாக கரவலை வாட்டுறவங்கள பயன்படுத்துறது இந்த மாதிரி மாடலில் பயன்படுத்துவாங்க. நம்ம என்னுடைய கை வலையில நான் இப்படி தான் வச்சுருப்பேன். ஏன்னா வலை நல்லா உடஞ்சி விழும். ஆனால் நீங்கள் அதிகமாக பாருங்கள், இந்த பேட்சில் இருக்கிற வலையில வந்து அதிகம் வந்து அடிப்படாது, மீன் வந்து அதிகம் இந்த இடத்துல உட்காராது. இந்த ரெண்டு பேட்சிலேருந்து இந்த ரெண்டு கீழ் பேட்சில் ஒரு மூணு பேட்ச் வரைக்கும் தான். இது வந்து அஞ்சு பேட்ச் வலை. ஆனால் நம்ம ஆறு பேட்ச் ஏழு பேட்ச் வரைக்கும் நம்ம வலை வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்னும் பெரிய வலை வேணால் எட்டு ஒம்பது பேட்ச் கூட போடலாம். ரொம்ப தட்டு போடக்கூடாது. ஆனால் ஒரு நார்மல் தட்டு ஆறுலேருந்து எட்டு தட்டு வரைக்கும் நம்ம அதிகப்படியாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எறா வலைக்கெல்லாம் போகிறோம்னா ஒரு ஒம்பது தட்டு வரைக்குமே போடலாம். இப்போ நம்ம நம்மகிட்ட எறா வலை கேட்குறாங்க, நம்ம அதிகம் கொடுக்குறதில்ல, வாங்கி கொடுக்குறது கட்டுப்படி ஆகாதனால அதிகமாக நம்ம பண்ணுறதில்ல. ஸோ இதை மட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பழைய வலை நீங்கள் என்ன மாதிரி வலை கொடுத்தாலும் நம்ம அதை சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது வந்து நம்ம சைடில் வந்து பாண்டிச்சேரி சைடெலாம் வந்து இஎம் போட்டு தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். ஃபுல்லாகவே நம்ம வந்து ரா மெட்டீரியல்லாம் வெளியிருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுனால ஸோ அப்படியே நம்ம தொடர்ச்சியாக ஆள் வச்சுலாம் பண்ணாமல் நம்மளுடைய குலத்தொழிலாக இதை உள்வாங்கியாச்சு. நம்ம வேற ஒரு சமூகத்தில் இருந்தாலும் நம்ம இதை நமக்கு வாழ்வாதாரம் கொடுக்கறதுனால இதை நம்ம நேசிக்க ஆரம்பிக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக வாழறதுக்கு நமக்கு ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இது அது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் தெரிஞ்ச விஷயங்களை கற்றுக்கிட்டு பலன் பெறறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யார் எது சொன்னாலும் உங்களை இதில் என்னடா போய் வா இது பண்ணுற வேலை போடுற யார் எது சொன்னாலும் எதையும் உள்வாங்காமல் அதுவும் ஒரு தொழில்னு சொல்லிட்டு அதை நீங்கள் மதிக்க கற்றுக்குங்க. உங்கள் வாழ்க்கை அழகாக இருக்கும். ஸோ நான் மதிக்கிறேன். யார் தொழிலோ இது மற்றவர்களுடைய தொழில் இதை நம்ம கற்றுக்கூடாது அப்படிலாம் எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. எந்த தொழிலையும் நேசித்து நீங்கள் உள்வாங்கி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை அழகாக இருக்கும். புரியும் நினைக்கிறேன். நிறைய கற்றுக்குங்க. உங்கள் பசங்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுத்தரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது ஒரு அழிந்து வரும் கலைகளை ஒரு முக்கியமான பங்களிப்பு இந்த வீச்சுவாயில் இருக்குது. ஏன்னா வயதானவர்கள்லாம் இன்றைய காலகட்டத்தில் பின்ன மாட்டுறாங்க. ஏன்னா வயசாகிடுச்சு, அவங்க நிறைய பேர் இல்லை. இதை நம்மள மாதிரி படித்தவங்க யாராவது இருக்கீங்கன்னா கற்றுக்குங்க. இதெல்லாம் ஒரு வேலையாடா அப்படின்னா தயவுசெய்து நினைக்காதீங்க. இதை ரசித்து இது உள்ள கடவுள் இருக்கார் அப்படின்றத உணர்ந்ததுனால இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். நமக்கு சாப்பாடு கொடுக்குறதுனால. இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஆர்ட் ஒன்று கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை டெவலப் பண்ணுங்க. ஓகேங்களா? வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.